Sivaganga அருகே வேளாங்குளத்தைச் சேர்ந்தவர் செல்வகுமார் அந்த பகுதியில் செங்கல் சூளை நடத்தி வந்தார். இவர் பாஜக கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளராகவும் இருந்தார். கடந்த ஜூலை 27ஆம் தேதி இரவு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த செல்வகுமாரை வழிமறித்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தார்கள். இதனையடுத்து மேலப்பிடாவூரைச் சேர்ந்த மருதுபாண்டி, அருண்குமார், வசந்த்குமார், சண்டீஸ்வரன், விஷால் ஆகிய 5 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தார்கள். இந்நிலையில் புதுப்பட்டி கிராமத்தில் கொலைக்காக பயன்படுத்திய ஆயுதங்களை மறைத்து வைத்த இடத்தை காண்பித்ததற்காக குற்றவாளிகளை காவல்துறையினர் அழைத்துச் சென்றார்கள். அப்போது சார்பு ஆய்வாளர் பிரதாப்பை தாக்கிவிட்டு வசந்தகுமார் தப்ப முயன்றார். இதனை கண்ட ஆய்வாளர் மணிகண்டன் வசந்தகுமாரை துப்பாக்கியால் காலில் சுட்டார்கள். இதனையடுத்து காயமடைந்த வசந்தகுமாரும் சார்பு ஆய்வாளர் பிரதாப்பும் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் பாஜகவின் மூத்த தலைவர் எச் ராஜா கொலை செய்யப்பட்ட வேளாங்குளத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி செல்வகுமார் வீட்டிற்கு ஆறுதல் தெரிவிக்க சென்றார். அப்போது செல்வகுமாரின் குடும்பத்தினர் எச் ராஜாவின் காலில் விழுந்து என் மகனை கொலை செய்தவர்களை சும்மா விடக்கூடாது என அழுது கதறினார்கள். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.